ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருந்தேன். அதில் வந்து ஹார்பிக் ப்ளஸ் வந்து லெமன் ஜூஸ் ப்ளஸ் வந்து சால்ட்டு, அதாவது சோடா உப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டாட்டம் ஆக்கி இந்த சிங்க்கில் வந்து உப்பு கரை எங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நார்மல் ப்ரெஷ் வச்சு இல்லைன்னா நார் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோன்னா அந்த உப்பு கரை எல்லாமே போயிடும் அப்படின்னு ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருந்தேன். ஸோ என்னோடய சிங்க்கு வந்து உப்பு கரை ஜாஸ்தியாக தான் இருந்தது. நம்மளும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் பண்ணுற மாதிரியே நானும் ஹார்பிக்கு, லெமன் ப்ளஸ் சோடா உப்பு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி இதை நல்லா அப்ளை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் என்னாச்சுன்னு தெரில, சிங்க்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் ஒரு கோடு மாதிரி ஃபுல்லாகவே வந்துடுச்சு. எவ்வளவோ தேய்ச்சி பார்த்தாலும் வந்து போகவே இல்லை. தயவுசெய்து யாருமே இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்துட்டு சிங்க்கை வந்து வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. நல்லா இருந்த சிங்க் வந்து இப்போ நாசமாக போன மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் நார்மலாக வந்து இது போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு விம்மு அதையெல்லாம் நல்லா தேய்ச்சி பார்த்தேன். எவ்வளோ தேய்ச்சி வந்து அந்த ஹார்பிக்கோட அந்த கரை வந்து போகவே இல்லை. சிங்கில் அப்படியே ஒட்டிக்கிச்சு. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தாலும் போகவே இல்லை. கடைசியில் லைட்டாக வந்து தின்னர் வச்சு அதையெல்லாம் ஸ்க்ரப் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் லேசாக போச்சு. பட் ஆனாலும் வந்து இந்த பிளாக் கலர் மார்க் மட்டும் மறையவே இல்லை. அது சிங்கே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தயவுசெய்து யாருமே வந்து இந்த ஹார்பிக் மட்டும் யூஸ் பண்ணி சிங்க்கு க்ளீன் பண்ணிடாதீங்க. இது மாதிரி வீடியோ பார்த்துட்டு நான் அதை பார்த்து இந்த மாதிரி பண்ணனால தான் சிங்க் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. இது கரை எப்படி போகும், ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிளாக் கலர் கரை மாறுறதுக்கு வந்து ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நான் அதை யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஏதாவது சேஞ்ச் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். சிங்கை சுற்றி சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து அப்படியே வந்து உப்பு கரை, அப்படியே சோப்பு கரை படிஞ்சுக்குது. அது வந்து நல்லா தேய்ச்சி பார்த்தாலும் போகவே இல்லை. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா திரும்ப நான் வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே. Thank you so much.